முதல் கேள்வி வந்து இது யார்? இது யார் என்று கேட்கறதுக்கு வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து c'est qui என்று கேட்போம். C'est qui. C'est qui என்றால் இது யார்? நீங்கள் ரோட்டில் யாரும் நிற்கிறீங்க, அவங்க வந்து இல்லாட்டி உங்களோட வீட்டு வாசலில் யாரும் நிற்கிறாங்க, அவங்கள வந்து யார் இது என்று கேட்பதற்கு வந்து c'est qui என்று கேட்கலாம். ஓகே, அடுத்து நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? உங்களால் எனக்கு உதவ முடியுமா என்று யாரிடம் உங்களோட நீங்கள் வந்து ஒரு உதவி கேட்கறதுக்கு இந்த வசனத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகே, Pouvez-vous m'aider என்று சொல்லலாம். Pouvez-vous m'aider இந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஓகே, அடுத்து நீங்கள் உங்கள் வேலையை முடித்து விட்டீர்களா என்று கேட்கறது வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து Vous avez fini votre travail என்று கேட்கிறோம். Okay, vous avez fini votre travail. Travail என்றால் வேலை. Vous avez fini என்றால் நீங்கள் முடித்து விட்டீர்களா என்றது. Vous avez fini, நீங்கள் முடித்து விட்டீர்களா.